கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 55 அதிகரித்துள்ள நிலையில் 140 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கடந்த 18ஆம் தேதி கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்த பலரும் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் இதுவரை 55 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் இன்று நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், ஆபத்தான முறையில் சிகிச்சை பெற்று வந்த 5 பேரின் உடல்நிலை முன்னேறியுள்ளதாகவும் 140 பேர் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். 56 சிறப்பு மருத்துவர்கள் கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்தார்.
140 பேர் இப்போவும் உள்நோயாளிகளாக Kallakurichi medical college hospital, Mundiyampakkam medical college hospital, JIPMER medical college hospital மற்றும் சேலம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. 56 மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்டுகள் மற்ற அரசு மருத்துவமனைகளிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு அவங்கள் ஃபுல் டைம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கூட பணியாற்றி வருகிறார்.
மேலும் கள்ளச்சாராயம் குடித்து வீட்டிலேயே இருந்த 55 பேர் மீட்கப்பட்டு அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இதனிடையே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள 8 பேரில் ராமர், சின்னதுரை, ஜோசப் ராஜா ஆகிய 3 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாராயத்தில் கெட்டுப்போன மெத்தனாலை கலந்ததாக மூவர் மீதும் கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் கொலை வழக்கு பதியப்பட்டுள்ளது.